நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு 75 வயது வரை 5 முதல் 8 லட்சம் ரூபாய் பென்ஷன் சலுகை திடீர் மாற்றம் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக 75 வயது வரை எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு பென்ஷன் பணம், ஓய்வூதிய பணம் எடுப்பதில், ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, அந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, முன்பு இருந்ததை விட தற்போது என்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் திருப்பி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். மொத்த ஓய்வூதிய தொகை எடுக்கும் நடைமுறையில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். பழைய வரம்பின்படி மொத்த ஓய்வூதிய தொகை ரூபாய் 5 லட்சம் வரை இருந்தால் மட்டுமே 100% தொகையை மொத்தமாக எடுக்க முடிந்தது. தற்போது இந்த வரம்பு ரூபாய் 8 லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசின் தேசிய ஓய்வூதிய திட்டம் NPS சந்தாதாரர்களுக்கான ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் PFRDA வரலாற்று சிறப்புமிக்க திருத்தங்களை அறிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் குறிப்பாக அரசு ஊழியர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியை நிர்வகிப்பதில் அதிக நெகிழ்வுத்தன்மையும் எளிதான பணத்தை எடுக்கும் வசதியையும் வழங்குகின்றன. PFRDA தேசிய ஓய்வூதிய திட்டம் வெளியேறுதல் மற்றும் பணத்தை எடுத்தல் திருத்தம் விதிகள் 2021 கீழ் இந்த விதிகள் திருத்தப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்களுக்கான முக்கிய மாற்றங்களை இங்கே விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். அதாவது அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை அடைந்த பிறகு முன்பு 75 வயது வரை மட்டுமே NPS திட்டத்தின் தொடர்ந்து முதலீடு செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இப்போது இந்த அதிகபட்ச வயது வரம்பு 85 வயது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சுடில் கே பரக் அன்கோ நிறுவனத்தின் கூட்டாளர் அனிதா பக்ருதீன் எக்கனாமிக் டைம்லில் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பது போல 85 வயது வரை முதலீட்டை தொடர முடிவது சந்தாதாரர்கள் மிகப்பெரிய நீண்டகால ஓய்வூதிய தொகையை உருவாக்க உதவுகிறது. 85 வயதில் மொத்த ஓய்வூதிய சேமிப்பில் குறைந்தது 40% தொகையை கொண்டு ஆண்டு தொகை ஆன்விட்டி கட்டாயம் வாங்க வேண்டும். மீதமுள்ள தொகையை மொத்தமாகவோ அல்லது புதிய சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்சன் மூலமாகவோ எடுக்கலாம். 8 லட்சம் வரை இருந்தால் 100% தொகையை எடுக்கலாம். ஓய்வு பெறும்போது அல்லது பணியில் இருந்து விலகும் போது ஓய்வூதிய தொகை குறைவாக உள்ளவர்களுக்கு இது ஒரு பெரிய நிம்மதியாக இருக்கிறது. பழைய வரம்பின்படி மொத்த ஓய்வூதிய தொகை ரூபாய் 5 லட்சம் வரை இருந்தால் மட்டுமே 100% தொகையை மொத்தமாக எடுக்க முடிந்தது. தற்போது இந்த வரம்பு ரூபாய் 8 லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய தொகை சிறியதாக உள்ள அரசு ஊழியர்களுக்கு இப்போது எளிதான பணத்தை எடுக்கும் விதிகள் வந்துள்ளன. குறிப்பாக ரூபாய் 8 லட்சம் வரை உள்ளவர்கள் முழு தொகையும் எடுக்க முடியும். NPS திட்டத்தின் முதல் முறையாக இந்த சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்சன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு சந்தாதாரர் தனது முதலீட்டு யூனிட்களின் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை தொடர்ச்சியாக கால இடைவெளியில் திரும்ப பெறுவதற்கு அனுமதிக்கும் திட்டமாகும். ஓய்வூதிய தொகை ரூபாய் 8 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரை இருந்தால் அரசு ஊழியர் ஓய்வு பெறும்போது ரூபாய் 6 லட்சம் வரை மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். மீதமுள்ள தொகையை SUR மூலம் எடுக்கலாம். இதில் ஆண்டுதோறும் வாங்குவது கட்டாயம் இல்லை.
சந்தாதாரர் மறைந்தால் ஓய்வூதிய தொகை ரூபாய் 8 லட்சம் முதல் 12 லட்சம் வரை இருந்தால் நாமினிகள் 6 லட்சம் வரை மொத்தமாக எடுத்து மீதமுள்ளதை சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்ஷன் மூலமாக பெறலாம். சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்ஷன் முறை அரசு ஊழியர்களுக்கு ஒரு உத்தரவாதமான ஓய்வூதிய பலனை வழங்குவதோடு பணம் நீண்ட காலத்திற்கு தொடரும் உதவுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஓய்வூதிய தொகையை பிரித்து எடுக்கும் செயல்முறையை எளிமையாக்க ரூபாய் 8 லட்சம் வரை மற்றும் ரூபாய் 8 லட்சம் முதல் 12 லட்சம் வரை என இரண்டு புதிய ஸ்லாப்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. என்பிஎஸ் சந்தாதாரர்கள் காணாமல் போனாலோ அல்லது இறந்துவிட்டதாக கருதப்பட்டாலோ சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான விதிகள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. காணாமல் போன சந்தாதாரரின் நாமினிக்கு அல்லது வாரிசுகளுக்கு மொத்த ஓய்வூதிய நிதியில் 20% தொகையை உடனடியாக இடைக்கால நிவாரணமாக மொத்தமாக வழங்கப்படும். மீதமுள்ள 80% தொகையை முதலீட்டில் நீட்டிக்கும். பாரதிய சாக்சியா அதிநியம் 2023 விதிகளின்படி சந்தாதாரர் காணாமல் போனவராக இறந்தவராக அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த தொகை வழங்கப்படும். இந்த மாற்றம் அனைத்து அரசு ஊழியர்களுக்கு நிதி திட்டமிடுதலில் பெரும் நிம்மதியையும் நம்பிக்கையும் அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, புதிய விதிமுறைகள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி, நடைமுறைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.